Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இன்னைக்கு அடுத்தடுத்து பல்வேறு தகவல்கள், அதில் முக்கியமாக ஒன்று என்ன அப்படின்னா திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக அதில் சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, திருக்குறளை நாங்கள் தேசிய நூலாக்கிடுவோம், திருக்குறளை தேசிய நூலாக்கிடுவாங்களாம். ஏன் ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள், முதல்ல ஐந்து ஆண்டுகள் வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் மத்தியில் பங்கு எடுத்திருந்தாங்க. மத்திய மந்திரி சபையெல்லாம் வாங்கி மத்திய மத்திய மந்திரிகளெல்லாம் இவங்க திமுக உள்ளவங்க இருந்தாங்க. அதே மாதிரி மன்மோகன் சிங் கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட்ல பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியா இருந்தாங்க. அப்ப தொடர்ச்சியாக அதுல பத்து இதுல அஞ்சு, தொடர்ச்சியா பதினைந்து ஆண்டுகள் ரெண்டு தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள் மத்தியில இருந்தீங்க. ஏன் ஆக்கல? இப்ப மோடி உலகமெல்லாம் கொண்டுட்டு அலைகிறாரு தமிழை, மோடி உலகம் வட இந்தியா முழுக்க தூக்கிட்டு அலைகிறாரு வள்ளுவரை. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பதான் உங்களுக்கு ஞானோதயம் கிடைச்சி நாங்க ஆக்க போறோமா? முத உங்களால ஆக்க முடியுமா? மத்தியில பங்கெடுத்த சூழ்நிலையிலேயே ஆக்க முடியல. மத்தியில மோடி அரசாங்கம் தான் மறுபடி ஆகுது. அப்ப மோடி அரசாங்கம் மறுபடியும் இதை அடுத்து கொண்டு வருவாங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்ப நீங்க வந்து நாங்க தான் சொன்னோம், அதை தான் அவங்க செய்தாங்கன்னு சொல்லலாம், அப்படிதானே? சரி, எத்தனை எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. நல்லா தான் வரிகளில் எழுதியிருக்காங்க. ஏன்னா இந்த பித்தலாட்ட கும்பலை வச்சுதான் எல்லாம் எழுதியிருக்காங்க. சென்னையில் உச்ச நீதிமன்ற கிளை அமைச்சு விடுவோம். ஏன் அதே கேள்விதான். பதினஞ்சு வருஷம் மேலே இருந்தீங்களா ராஜா, அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? முக்கியமான இலாகாக்கள்லாம் பிடிக்கிட்டு வர தெரிஞ்சதுல, அதுல கொள்ளையடிக்க தெரிஞ்சதுல்ல. அந்த நேரத்துல ஒரே ஒரு கோரிக்கை தானே ஈஸியா வச்சிருப்பாரு மன்மோகன் சிங், ஈஸியா உங்களுக்கு அனுமதி தந்துடும். நீங்க எல்லாத்தையும் ஆட்டியே படைச்சிங்களா அவங்கள. அப்ப அந்த நேரத்துல அவர் இதை வாங்கியிருக்கலாமே, ஏன் வாங்கல? இவ்வளவுதான் உங்களுடைய பற்றுதல். அடுத்து வந்து முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது, காமெடியானது, கேலி கூத்தானது. இப்படி எல்லாமா ஒரு கோமாளித்தனமான ஒரு தேர்தல் வாக்குறுதி. அப்ப அந்த அளவுக்கு தமிழர்கள் இளிச்சவாயர்கள், மடையர்கள், இவங்களை என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? என்ன விஷயம்னா, கேஸ் சிலிண்டர் இருக்கு பாத்தீங்களா, அதை ஐநூறு ரூபாய் ஆக்கிடுவாங்களாம். அப்புறம் வந்து பெட்ரோல் விலை இருக்கு பாத்தீங்களா, அதை எழுபத்தஞ்சு ரூபாய் ஆக்கிடுவாங்களாம். டீசல் விலையை அறுபத்தஞ்சு ரூபாய் ஆக்கிடுவாங்களாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த கேஸ் சிலிண்டரு, அப்புறம் வந்து இந்த பெட்ரோல் டீசல், இது எல்லாத்தையும் ஜிஎஸ்டிக்குள்ள உள்ள கொண்டு வந்தீங்கனாலே முடிஞ்சு போச்சு கதை. அவ்வளோதான் வேணும். ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி மந்திரி சபையின் நிறைவு பெறும் போது, அது முடிவுக்கு வந்த அந்த நேரத்தில் கேஸ் விலை எவ்வளோ இருந்துன்னு நினைக்கிறீங்க? நூற்றி பதி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா இருந்துச்சு. ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே அப்படி வச்சுடுங்க. ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே போயிட்டு அப்புறம் கீழே வந்துச்சு, பழையபடி மேலே வந்திருக்கு. ரைட்டு. அப்போ அப்போவே நீங்கள் இதை குறைச்சிருக்கலாம் தானே. அதே மாதிரி பெட்ரோல் விலை அன்னைக்கு நூற்றி பதிமூணு ரூபாய் ஏதோ வந்துச்சு. நூற்றி பத்து ரூபாய்க்கு மே பன்னெண்டுன்னு நினைக்கிறேன் மேலே வந்துட்டு அப்புறம் தான் கீழே இறங்கிச்சுது. அப்போ நீங்கள் வந்து அதை அப்போவே வந்து அதுக்கு வந்து எழுபத்தஞ்சு ஆகியிருக்கலாமே. அப்புறம் வந்து டீசல் விலை அறுபத்தஞ்சு, அப்போவே கூடுதல்லாம் வந்துச்சு, அதை நீங்கள் குறைச்சிருக்கலாமே. ரைட். அடுத்த பாயிண்ட், இந்த இதெல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா மொத்தமே எல்லாமே குறைஞ்சி போயிருமே, ஏன் முயற்சி பண்ண மாட்டேங்கிறீங்க? சரி, அடுத்து முக்கியமான விஷயம், இப்போ மத்திய அரசு பெட்ரோல் டீசல் கேஸ் இதை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனுடைய வரி கம்மி.
ஒரிஜினலா பெட்ரோலினுடைய விலை தோராயமா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபாய் தான் வருது. அதுக்கு வந்து மத்திய அரசு பதினெட்டு பத்தொன்பது சதவீதமா வரி போடுது ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு. ஆனா அதே சமயத்துல மாநில அரசு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சதவீதம் வரி போடுது. நீங்க அந்த மாநில அரசினுடைய தமிழக அரசு போடக்கூடிய வரியை நீங்க குறைச்சிங்கனாலே ரேட்டு குறைஞ்சிரும். மத்திய அரசு இது வரைக்கும், மோடி அரசாங்கம் இது வரைக்கும் கடந்த பல கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே ஒரு மூணு நாலு தடவை விலையை குறைச்சிட்டாங்க பெட்ரோல் விலையை. சமீபத்துல கூட குறைச்சாங்க. நீங்க ஏதாவது அஞ்சு பைசா குறைச்சிங்களா? ஆனா மோடி வந்து நான் வந்து பெட்ரோல் விலையை குறைப்பேன்லாம் தேர்தல் வரைக்கும் அறிக்கையில சொல்லலை. ஆனா அவர் குறைச்சாரு. நீங்க வந்து ஏதாவது பண்ணீங்களா? நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைப்பேன், டீசல் விலை நாலு ரூபா குறைப்பேன்னு குறைச்சிங்களா? குறைக்கல. சரி, ஓகே. கேஸ் சிலிண்டர் கேஸ் சிலிண்டருக்கு வந்து ஐநூறு ரூபாய்க்கு நான் கொண்டு வர போறேன்னு சொல்றீங்க. முதல் உங்களால செய்ய முடியுமா? முடியாது. இது வந்து ஆல் இந்தியா பிரச்சனை, அகில இந்திய அளவில் முடிவெடுக்க வேண்டியது, மத்திய அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டியது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க ஐநூறு ரூபாய் கொண்டு வரோம்னு சொல்றீங்க. ஆனா நீங்க தேர்தல் வாக்குறுதியில, தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னீங்க? அதாவது ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம்னு சொல்றீங்க. குறைப்போம் அப்படின்னீங்க. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம், சிலிண்டருக்கு நூறு ரூபாய். அதை நீங்க உங்க மாநில அரசுக்கு வரக்கூடிய வரியை குறைச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிரும். இதை குறைப்போம்னு சொன்னீங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் அதை நடவடிக்கை எடுக்கல? ஏன் எடுக்கல? ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு இல்லை ஐயா. அப்ப நீங்க வந்து ஆயிரம் நூறு ரூபாய் குறைச்சிருக்கணுமா வேண்டாமா? ஆனா மோடி சொல்லவே இல்லை. அறிக்கையிலும் சொல்ல, தேர்தல் வாக்குறுதியும் கொடுக்கல, தேர்தல் அறிக்கையிலையும் வெளியிடல பாஜக. ஆனா அவங்க வந்து சமீபத்துல நூறு ரூபாய் குறைச்சாங்க. சமையல் எரிவாயு ஒவ்வொரு சிலிண்டருக்கும் நூறு ரூபாயை குறைச்சாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? தேர்தலுக்காக அவரு குறைச்சி இப்ப இருக்கட்டுங்க, நீங்களும் தேர்தலுக்காக நூறு ரூபாய் குறைங்களா? நீங்க சொன்னது தானே. அவர் சொல்லாததை செய்தாரு, நீங்க சொன்னதை கூட செய்யலையே. அதை செய்ய வேண்டியது தானே. அதை போய் செய்யறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? ஐநூறு ரூபா நாங்க கொண்டு வரோம் சிலிண்டருக்கு, ஐநூறு ரூபாய் ஆக்குவோம்னு சொல்றீங்க. அடுத்து கவர்னருடைய அதிகாரத்தை குறைப்போம்னு சொல்றீங்க. ஏன் நீங்க கவர்னரே தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய கோஷ்டி தானே? governor பதவியை நீக்குவோம் சொல்ல வேண்டியது தானே. ஏன் சொல்ல முடியல உங்களுக்கு? அப்ப அதை சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை, திராணி இல்லை, அப்படிதானே? சரி, ஜிஎஸ்டி இருக்குல்ல, அதை வந்து சட்ட திருத்தம் கொண்டு வரோம். என்ன சட்ட திருத்தம்? ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்து நிறைய பேர் பணம் எடுத்தவங்க எல்லாம் நிறைய பேர் பேங்க் அக்கௌண்டே இல்லாம, பேங்க் டிரான்சாக்ஷன் ஒரு ரூபாய் கூட இல்லாம எல்லாம் பணம் எடுத்து முடிச்சுட்டாங்க. பணம் எடுத்து வெளியிட்டு போயிட்டாங்க. இதுதான் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி இருந்தது. பர்மா பஜார், பாண்டி பஜார்ல இருந்து கோயம்பேட்டை வரைக்கும் எந்த வியா பல வியாபாரிகள் வந்து பேங்க்ல அக்கௌண்ட் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, சும்மா கிடக்கும். ஆனா அக்கௌண்ட்ல வழியாக எந்த டிரான்சாக்ஷனும் இல்லாமையே மாசத்துக்கு கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அத்தனை பேரையும் உள்ள கொண்டு வந்திருக்கு. ஓரளவு தான் வந்திருக்காங்க, இன்னும் மிச்சம் மீதி வெளியே கிடக்கு. இன்னமும் அதில் வந்து எத்துவாளித்தனம் பண்ணக்கூடிய வியாபாரிகள் இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க. வியாபாரிகள் மட்டும் இல்லை, எல்லா தொழிலதிபர்களும் இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பண்றாங்க. அடுத்து இன்னமும் ஃபில்டர் பண்ணுவாங்கன்னு வச்சிருங்களா. நீங்க எதுக்கு அதை வந்து மா திருத்தணும்னு சொல்றீங்க? இப்பதான் ஒழுங்கா வரி வந்துட்டு இருக்கு, அந்த வரி வருவாய் தமிழகத்துக்கும் வந்துட்டு இருக்கு. இப்ப அதை கெடுக்கணும்னு சொல்றீங்க, அப்படிதானே? சரி, உங்க புத்திக்கு நீங்க அதான் செய்வீங்க, நல்லது செய்ய மாட்டீங்களா? அடுத்து ரயில்வே தே ரயில்வேக்கு தனி பட்ஜெட் போடுவோம். ஏற்கனவே தனியாக இருந்தது சரியில்லைன்னு தான் ஒரு பொது பட்ஜெட்டுக்குள்ளே அதை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இதாக கொண்டு வந்து நிறைய இதை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் தனி பட்ஜெட் போடுறதுனால தமிழனுக்கு என்ன வர விடிய போகுது? நிறைய திட்டங்கள் தமிழகத்துக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ரயில்வேலையும் கொடுக்குறாரு, எல்லா இதுலையும் கொடுத்துட்டு இருக்காரு. இவங்க கெடுக்கிறதுக்கு என்ன வழி உண்டுமோ அதை செய்யறாங்கன்னு எடுத்துடலாம். அதை அதை விட முக்கியங்க, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ரத்து செய்வோம். ஏன் தெரியுமா? புதிய கல்விக் கொள்கையை இப்போ தமிழகத்துல நாடு முழுக்க இப்போ அமல்படுத்தி ஆகணும். தமிழகத்துல அமல்படுத்திட்டீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துலையும் ஒரே கல்வி இருக்கும், அது சர்வதேச அளவுக்கு தரமான கல்வியா இருக்கும். தனியார் கல்வி இருக்கு பார்த்தீங்களா, மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியன், அப்புறம் வந்து சிபிஎஸ்சி, எல்லா இதுலையும் ஒரே கல்வி திட்டம் தான் இருக்கும். ஒரே தரமான சமமான கல்வியா இருக்கும். இதுதான் எல்லா நாடுகள், வளர்ந்த நாடுகள்ல எல்லா இடமும் முன்னெடுக்கக்கூடிய கல்வி திட்டம் இதுதான். தரமான கல்வியா இருக்கணும். ஆனால் ஏழைக்கும் கோடீஸ்வரனுக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும், ஒரே தரமான கல்வி கிடைக்கணும், எல்லோருக்குமான கல்வியா இருக்கணும். இதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வராரு. இந்த கூறுகட்ட இந்த திராவிடியா மகன்கள் அதை கெடுத்து நாசம் பண்ணணும்னு போராடுறாங்க. ஏன்? இவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழன் வந்து ஏழைகள் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா குழந்தைகள், அவங்க நாசமாவே போகணும், ஒரு காலத்திலையும் முன்னேறக்கூடாது, அதுங்கிற குறியா இருக்காங்க. இந்த பிரைவேட் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க பாத்தீங்களா, தனியார் பள்ளிகள், அந்த திமுக காரன் நடத்துற மாதிரி அந்த பள்ளிக்கூடம்லாம் தொடர்ந்து நடக்கணும். ஏன்னா இந்த இந்த கல்வி திட்டத்தை மட்டும் நீங்க நடைமுறைப்படுத்திட்டாங்க அப்படின்னா இந்த இது அடுத்த நாளே என்ன ஆகும்னா, பிரைவேட்ல படிக்க வைக்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் அரசாங்க பள்ளிக்கூடத்தை விட்டு சேர்த்து விடுவாங்க, சேர்த்துருவாங்க. ஏன்னா கல்வி திட்டம் தான் அங்க தப்பே ஒழிய அரசாங்க பள்ளிக்கூடத்துல பாடம் எடுக்கிற ஆசிரியர் மேல தவறு இல்லை. அவங்க அனுபவசாலிகள், அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய திட்டம் தான், கல்வி திட்டம் தான் முறையானதா இல்லை இல்ல அந்த கல்வி திட்டத்தை மட்டும் நீங்க வந்து இந்த ஒரே திட்டம் வந்து கொண்டு வந்து இந்த புதிய கல்வி திட்டத்தை அமல்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களும் அதுக்கு வந்து தங்களை அடாப்ட் பண்ணிடுவாங்க, தயாராயிருவாங்க. அவங்க அனுபவம் கூடுதல். பிரைவேட்ல வேலை பார்க்குற டீச்சர்ஸை விட அரசாங்க பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குற டீச்சர்ஸுக்கு அனுபவம் கூடுதல். அதனால அவங்க ஈஸியாக எடுத்துருவாங்க, அதை கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் போட்டித் தேர்வுல இருந்து எல்லா சர்வதேச அளவில் உள்ள தேர்வுகளில் எல்லாம் பங்கெடுத்து அது ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா தனியார் பள்ளிக்கூடத்தெல்லாம் இழுத்து மூட வேண்டியது வரும். அது திமுக காரன் நிறைய நடத்திட்டு இருக்கான். சாராய கடை நடத்துறது அவங்க தான், கல்விச்சாலை கல்வி அதாவது பள்ளிக்கூடத்தை நடத்துறது அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. அவ்வளோத்தையும் இழுத்து மூட வேண்டியது இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பொண்ணு செந்தாமரை நடத்துறாங்க பாத்தீங்களா பள்ளிக்கூடம், சன்சைன், அதெல்லாம் இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை வந்துறாங்க. சேர்க்க மாட்டாங்கல்ல. எல்லாம் த பிரைவேட் அரசாங்க பள்ளிக்கூடத்திலேயே நல்லா தான் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே நல்லா சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க, நல்ல ஒரே கல்வி திட்டம் தான் இருக்கு. இங்கேயும் ஒரே கல்வி திட்டம் தான். எங்க படிச்சாலும் ஒண்ணு தான் சொன்னா எத்தனை பெற்றோர்கள் வந்து போட்டி போட்டு கஷ்டப்பட்டு கடனை வாங்கி கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க? வாய்ப்பில்லை. அப்ப அதை கெடுக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த கல்வி திட்டத்தை ரத்து செய்வோம்னு சொல்லணும். அதை தான் இவங்க செய்யறாங்க. அடுத்து வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து நாங்க ரத்து பண்ணுவோம். பாத்தீங்களா, இங்கதான் சூத்திரம் இருக்கு. அதாவது எங்க இருந்து வரக்கூடிய, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய, அதாவது ஆக்கிரமிப்பாளர்கள் இந்தியாவுக்குள்ள புகுந்திருக்கான் பாத்தீங்கன்னா, அவனுங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுங்கிறாங்க இவங்க. திருத்த சட்டம், அந்த குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அது என்னது சொல்லுது?
வெளிநாட்டில இருந்து, அதாவது இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள்ல முஸ்லீம் மத வெறிய வெறியின் காரணமாக அடிச்சு துரத்தப்பட்ட மத சிறுபான்மையினர் யாரு? இந்துக்காரன். இந்துக்காரன் யோசிக்கணும்னு சொன்ன பாத்தீங்களா, இதுதான். ஒவ்வொரு இந்துக்களும் இதை யோசிக்கணும், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இதை யோசிக்கணும். ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து அடித்து துரத்தி விடப்பட்ட கிறிஸ்தவங்களுக்கு இங்க அடைக்கலம் வந்து குடி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த கிறிஸ்தவங்களுக்கு நீ குடியுரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு ஸ்டாலின். பாகிஸ்தான்ல இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட அங்க நிலப்புலன்கள் எல்லாம் இழந்து சொத்து சுகங்களை விட்டுட்டு அனாதையா வந்து டெல்லியிலையும் இந்தியாக்குள்ள பல மாநிலங்கள்லயும் வந்து உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா இந்துக்கள், அவங்களுக்கு நீங்க குடியுரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு ஸ்டாலின். புத்த மதம், ஜைன மதம், சீக்கிய மதம், இந்த மொத்தத்துல ஆறு, இந்த ஆறு மதத்தை சார்ந்தவங்களும் அங்கிருந்து அடிச்சு துரத்தப்பட்டு இங்க வந்து அகதியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இங்கே இந்திய குடியுரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு ஸ்டாலின். ஓட்டு போடும்போது கண்டிப்பா இதை ஞாபகத்துல வச்சுடுங்க. எவ்வளவுப்பட்ட வக்கர புத்தி இவங்களுக்கு எல்லாம் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுடுங்க. அடுத்து வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஏன் இப்ப நீங்க நடத்தினா எவன் வந்து குறுக்க நிக்க போறான்? பீகார்ல வந்து நிதிஷ்குமார் அவர் ஒரு மனுஷன் தானே, ஒரு முதலமைச்சர், மாநில முதலமைச்சர் தானே, அவர் அந்த மாநிலத்துக்குள்ள ஜாதி வாரி கணக்கு எடுத்தாரா இல்லையா? அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏன் அங்க தமிழகத்துல நடத்த மாட்டேங்கிறீங்க? எதுக்கு இந்திய அளவுல நடத்தப்படும்? விடிய வண்டியை ஓட்டல நினைக்கிறீங்களே ஏன்? ஜாதி வாரி கணக்கு எடுத்து எடுத்தாங்கன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில ஜாதி வாரி கணக்கு மட்டும் எடுக்கட்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்ந்த ஜாதி எது, அதுல எத்தனை பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்கிறது இப்ப பட்டவர்த்தமா தெரிஞ்சு போயிடும். சில லட்சம் கூட இல்லை, அதான் பிரச்சனை. சின்ன மேளம் அவர் சார்ந்த ஜாதி தெலுங்கு சின்ன மேளம், அந்த ஜாதியில மொத்தம் எத்தனை பேர் இருக்கான்னு ஊரறிய தெரிஞ்சு போயிடும். அப்ப நீ ஒரு ஒரு குறிப்பிட்ட லட்சத்துக்குள்ளால இருக்கக்கூடியவன் தான் இவ்வளவு பெரிய தமிழனை நீ ஆண்டுட்டு இருக்க, அது தெலுங்கு வேற, நீங்க தான் ஆண்டுட்டு. நமக்கு தெலுங்கெல்லாம் கன்னடம் பிரச்சனை இல்லைங்க, இவங்க தமிழை வச்சு பேச பேசுறாங்க பாத்தீங்களா, Tamil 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 தமிழன்னு சொல்லி ஊரை ஏமாத்தி தமிழனுக்கு மேல தலையில முளை வரைக்கிறாங்க பாத்தீங்களா. அதனால நம்ம தெலுங்குறத சுட்டி காணிக்க வேண்டியது நிர்பந்தம் நமக்கு. அதனால சொல்றேன், இவங்களுக்காக சொல்றேன். நீங்க யாருன்னு தெரிஞ்சு போயிரும், உங்க வம்சாவளி ஓங்கோல்ல இருந்து வந்ததுன்னு தெரிஞ்சு போயிரும், அந்த மக்கள் தொகை இவ்வளவுதான் தமிழ்நாட்டை இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிரும். அப்ப அது தெரியாம இருக்குன்னு என்ன செய்யணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாது. இதுதான் இவங்களுடைய தியரி. அதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு துப்பு கட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம், நாங்க அங்க வந்தா செய்வோம், அங்க வந்தா செய்வோம், அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியானா செய்வோம்னு சொல்ற மாதிரி இந்த பித்தலாட்டம் இவங்க கிட்ட இருக்கு. இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுப்போம். ஏங்க, இலங்கை தமிழர்கள் வந்து அகதிகளாக இங்க வந்திருக்கக்கூடியவங்க எவ்வளவு வருஷமா இங்க இருக்காங்க? அவங்க ஒரு எண்பது காலகட்டத்திலேயே வந்து எண்பது எண்பத்தஞ்சுலேயே வந்துட்டாங்க, அப்படிதானே? அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்க தானே இருக்காங்க. நீங்க வந்து எவ்வளவு எத்தனை முறை அதுக்கு பிறகு நீங்க தமிழகத்துக்கு முதலமைச்சர் ஆகிருக்கீங்க? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்திய அரசாங்கத்துல நீங்க தானேங்க இருந்தீங்க. ஏன் இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்திருக்கலாமே?
ஏற்கனவே வாஜ்பாய் அரசாங்கத்துல நீங்க இருக்கும்போது வாஜ்பாய் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்ல, இலங்கையில உள்ள தமிழர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அது எங்கெங்க உங்களுக்கு எழுதி கொடுக்க மாட்டாங்க, எழுதி கொடுத்தா தானே உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே ஒரு குடியுரிமை சட்டம் திருத்தம் இருக்கு. வாஜ்பாய் பீரியட்ல திருத்தம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அந்த திருத்தத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்திய வம்சாவளி இந்தியாவில் உள்ள தமிழர்கள் இலங்கையில தொழில் நிமித்தமாக க கொழும்பு மாதிரியான இடத்துக்கு போனவங்க, அதே மாதிரி இந்த தேயிலை தோட்டத்துல வேலை செய்ய கண்டி மாதிரியான இடத்துக்கு போனவங்க, பூர்வீகம் இந்தியாவில் இருந்து போனவங்களுக்கு இந்தியாவிலையும் குடியுரிமை கொடுக்கணும். நீ எங்க வேணாலும் இருந்துக்க, அங்கேயும் இருந்துக்க இங்கேயும் இருந்துக்க அப்படிங்கிறதுக்கு இந்தியா நான் இந்தியாக்காரன் தான் சொல்றதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுக்கணும். எங்க தாத்தா இவர் தான், இல்லை எங்க முப்பாட்டன் இவர் தாங்கிறத ஒரு ஆதாரம் மட்டும், இந்த ஊர்ல இவர் தான் எங்களுடைய இது, அந்த ஆதாரத்தை மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இங்கே சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்றாங்க. இலங்கை சிட்டிசன்ஷிப் ஏற்கனவே இருக்கு. அப்படி ஒரு விதிமுறையில திருத்தம் கொடுத்து ஏற்கனவே வாஜ்பாய் கொண்டு வந்தார். நீங்க கூட தானே இருந்தீங்க, அப்ப நீங்க சொல்லலாமே, இங்க இருக்கக்கூடிய அகதிகள் எல்லாத்துக்கும் நம்ம குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம் தானே, ஏன் செய்யலை? அப்புறம் அதை தொடர்ந்து பத்து வருஷம் காங்கிரஸ் பீரியட்ல வேற நீங்க உள்ளாலே இருந்தீங்களா, முக்கியமான இலாகெல்லாம் வாங்குறீங்களா, கொள்ளையெல்லாம் நல்லா அடிச்சுட்டு கிடந்தீங்களா? அப்போ அந்த நேரத்தில் இதை பத்தி யோசிக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் கிடைக்கல, அப்படித்தானே? இப்பதான் நீங்க யோசிக்கிறீங்க, அப்படிதானே? இலங்கை தமிழர்களுக்கு இங்க சார், இந்த சமீபத்துல மழை பெய்துச்சு சென்னையில. அந்த புயல் இந்த பக்கமா அந்த மிக்ஜாம் புயல் போகும்போது சென்னையில நல்லா மழை பெய்துச்சு. அதுல இவங்க செயல்பாடுகள்லாம் எப்படிங்கிறது இருக்கட்டும், அதை ஓரமாக விட்டுருங்க. அதுல வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இந்த புயல் போனது எங்க? ஆந்திராவை நோக்கி போச்சுது. சென்னையை விட அங்கே போகக்கூடிய திசையில தான் கூடுதல் மழை. அப்படின்னா ஆந்திரானா நமக்கு வந்து கும்மிடி பூண்டி தான் பார்டர். அப்போ இங்கேருந்து கு வடக்கு திசையை நோக்கி போகும்போது கும்மிடி பூண்டிலெல்லாம் ஏகப்பட்ட சேதாரம், நிறைய மரங்கள் எல்லாம் முறிஞ்சிருந்து தண்ணினால பாதிப்பும் அதிகம். சென்னையை விட கும்மிடி பூண்டியில பாதிப்பு அதிகம். இங்கே கொடுத்த மாதிரி அங்கேயும் எல்லாத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க சார். சென்னையிலேருந்து கும்மிடி பூண்டிக்கு உள்ளால ரெண்டு இலங்கை அகதிகள் முகாம் இருக்கு. ஒன்று வந்து புழல், அதில் வந்து முகாம் ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து கும்மிடி பூண்டியில ஒரு பெரிய முகாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு குடும்பங்கள் அங்கே இருக்காங்க. தோராயமா ரெண்டாயிரத்தி நானூறு, அதுக்கு மேலே கூட இருக்கும் குடும்பங்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த அந்த முகாமில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த மழைக்காக வேண்டி ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்களா, அந்த முகாமில் இருக்க இலங்கை அகதிகளுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்க அது சொல்லுங்க. ஏன் இந்த ஆறாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்கல? அதுக்கு முதல் விளக்கம் சொல்லுங்க. கொடுக்கல சார். மழை வந்து எல்லாத்துக்கும் தான் பாது. அங்கேயே முகாமும் தண்ணியில தான் மிதந்துச்சு. கும்மிடிப்பூண்டி அகதி முகாம் தண்ணியில தான் மிதந்துச்சு. புழல்லையும் தண்ணியில தான் மிதந்துச்சு. மழை எல்லாத்துக்கும் தானே பெய்துச்சு. இன்னும் சொல்ல போனா குடிசையில இருக்கிறது அவன் தானே இருக்கான். முகாம் இலங்கை அகதிகள் தானே குடிசையில இருக்காங்க. இன்னமும் குடிசை வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. முகாம்ல இருக்கிறது என்ன என்ன பெரிய அடுக்குமாடி குடியிருப்பா கட்டி கொடுத்து வாழ வச்சிருக்கிய? அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்கறது துப்பு இல்லை. தமிழக அரசு கட்டி கொடுக்க வேண்டியது தானே. இது என்ன மத்திய அரசா வந்து செய்யும்? அவங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அதாவது அகதிகளுக்கான நிதியை மாநில அரசு கொடுக்கிற மாதிரி ஏமாத்திட்டு இருக்கிய, அதை தான் செய்துட்டு இருக்கிய. அந்த மக்களுக்கு நீங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கையில உங்களுக்கு என்னத்தை குறைஞ்சு போயிடும்?
சில ஆயிரம் தானே குடும்பங்கள் தானே இருக்கும். அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுனா இங்கே ஒரு இங்கே ஒரு ஆயிரம் குடும்பங்கள் இருக்கலாம். தெரியல எனக்கு, புழல்ல எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை ஆயிரமோ எண்ணூறோ குடும்பங்கள் இருக்கலாம், அவ்வளோதானே. அவங்களுக்கு சேர்த்து கொடுத்துட்டு போலாமே. இதற்கு கூட மனசே இல்லாத, மனசாட்சியே இல்லாத Tamil இன துரோகி நீங்க. நீங்க வந்து இலங்கை அகதிகளுக்கு வந்து இங்க குடியுரிமை கொடுப்பேன்னு சொல்லி அடுத்து ஒரு எத்தோழித்தனத்தை பண்ணிட்டு கிடக்கு, அப்படி தானே? சரி, ஒண்ணு கொடுத்துருக்கணும் முன்னாடியே. நீங்க அப்படி கொடுக்க வாய்ப்பு இருந்தால் அப்பவே நீங்க கொடுத்துருப்பீங்களே. இப்ப அரசியலுக்காக இப்படி ஒரு பித்தலாட்டத்தை பண்றீங்க. எவனாவது நம்புவான் அவங்கள? சரி, அடுத்து விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு. கரும்புக்கு முதல்ல நீங்க ஆதரவு ஆதரவு விலை இருக்குல்ல, அதை கொஞ்சம் கூட்டி கொடுங்க. அப்புறம் மிச்சத்தில் நம்ம பேசிக்கலாம், சரியா? குறைந்தபட்ச ஆதரவு விலை தமிழகத்திலே நீங்க அமல்படுத்தலாமே. எவன் வந்து உங்களுக்கு குறுக்கவா நிக்க போறான்? தமிழகத்துல விவசாயிகளுக்கு நெல்லுலேருந்து கொள்ளு வரைக்கும் எல்லாத்துக்கும் நீங்க குறைந்தபட்ச ஆதரவு விலையில கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலாமே. யாரு கேட்க போறா உங்களுக்கு? அதை கொடுக்க வேண்டியது தானே. அதை கொடுக்க துப்பு இல்லை. இவங்க அறிக்கையில சொல்லிட்டு அலைவாங்களாம். அப்பா, முக்கியமான பாயிண்ட், நீட்டு தேர்வே ரத்து செய்வோம். போர் அடிக்குதுல்ல? இதை திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு நமக்கு எரிச்சலா இருக்குல்ல? செருப்ப களத்தை அடிக்கணும்னு தோணுது இல்ல? செய்யுங்க. ஆமா சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நீட்டு தேர்வை ஒழிப்போம், அதனுடைய ரகசியம் எங்களுக்கு தெரியும், அது சூத்திரம் எங்களுக்கு தெரியும். ஓங்கோல் இளவரசர் அந்த அந்த உதவாக்கரை உதயநிதி சொல்லிட்டு தெரிஞ்சாரா இல்லையா? நீட்டு தேர்வை நாங்க வந்து ரத்து செய்வோம்னு சொன்னீங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல்னு சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல்னு சொன்னீங்க. சொல்லி சொல்லி தானே ஓட்டு வாங்குனீங்க. ஏன் ரத்து பண்ணல? எங்களுக்கு அது எப்படி பண்ணணும்னு தெரியும்னு சொன்னீங்களா? செய்யலையே, இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் செய்யலையே. இதுக்கு மேல மட்டும் நீங்க செஞ்சு விடுவீங்களா? ஏன் ரத்து செய்யணுங்கிற கேள்வி இருக்கு, அது வேற, அது இருக்கட்டும். நீங்க ரத்து செய்வான்னு சொன்னீங்கல்ல, ஏன் செய்யல? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. தேர்தலுக்கு ஓட்டு கேட்க போக வேண்டியது இருக்கு, தெரு தெருவா போவீங்க, போக மாட்டீங்க, ஓடி ஒளிஞ்சு விடுவீங்க. போனீங்கன்னா அங்கே நிறைய உங்களுக்கு கவனிப்பு நிறைய இருக்கும். இந்த வாட்டி போங்க, வீட்டு தேவை ரத்து செய்ய போறாங்களா? எத்தனை தடவை தான் ஏமாத்திட்டு அலைவீங்க? தமிழன்னா அவ்வளவு தூரம் உங்களுக்கு இழிச்சவான ஆகி போயிட்டு இந்த ஓங்கோல் வம்சாவளிக்கு ஆஹா ஓஹோன்னு அப்படியே முளை வரைச்சிட்டு தெரிய வேண்டியது. சரி போங்க போங்க, இனிமே போவீங்களா, உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதே மாதிரியான ஒரு அறிக்கை தான் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்வோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் செய்யல. ஆனா மறுபடியும் அதே வார்த்தைக்கு வராங்க, மாணவர்களுக்கு கல்வி கடனை வந்து நாங்க ரத்து செய்வோம். இது ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதி. இன்னொன்னு என்ன தெரியுமா? மாணவர்களுக்கு கல்வி கடனை நாலு லட்சமாக கூட்டுவோம். ஏங்க, நாலு லட்சம் கொடுப்பாங்களாம், அப்புறம் ரத்தும் பண்ணுவாங்களாம். இது ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல? அதுதான் மாணவர்கள்லாம் வந்து ஏற்கனவே இந்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஜெயலலிதா அந்த அந்த புண்ணியவதி உண்மையிலே நிறைய கருணை அடிப்படையில் ஜெம்ஜாரும் சரி இவங்களும் சரி நிறைய வேலைகளை செய்தாங்க. சத்துணவு கொண்டு வந்த மகான், அதை நம்ம மறுக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த அம்மா வந்து இந்த மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க. அது வந்து எல்லா வீட்லேயும் பாருங்க, இந்த கிராமத்துலலாம் வந்து இந்த ப்ளஸ் டூ அதை பத்தாம் கிளாஸுக்கு மேலே ஒரு பிள்ளை படிக்குதுன்னா அந்த வீட்டில் ஒரு சைக்கிள் இருந்துட்டு இருக்கும்.
ஏழையா இருப்பாங்க, கடைக்கு போகிறதுக்கு பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் அந்த சைக்கிளை தான் ஓட்டிகிட்டு தெரியுமா. முன்னாடி ஒரு சின்ன பை வச்சு சின்ன ஒரு பாக்ஸ் வச்சு அழகாக அது பாட்டுக்கு போயிட்டு அந்த சைக்கிளை ஏன் பண்ணீங்க? அது ஏழைகளுக்கு உதவத்துக்கூடிய திட்டம் தானே. அரசாங்க பள்ளியோட தான் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுத்தா கூட அது வந்து ஏழைகள் அங்கே தான் அதிகமாக படிக்கிறாங்க. அது ஒரு பயனுள்ள ஒரு திட்டம் தானே, அதை ஏன் நீங்கள் நிப்பாட்டினீங்க? எவ்வளோ பெரிய கெடும்பு பிடிச்ச அரசாங்கம், கேடு பிடிச்ச அரசாங்கம்னு பாருங்க. அதே மாதிரி இந்த லேப்டாப்னு ஒன்று கொடுத்தாங்க, மடிக்கணினி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கொடுத்துச்சு. அப்போ அது வந்து மாணவர்களை மாணவர்களுக்கு மட்டும்தான். அப்போ அந்த மாணவர்களுக்கு அதுலேருந்து காலேஜ் போகும்போது அது பயன்படுத்தணும். உண்மையிலே நல்ல ஒரு இது. அந்த இதையும் நிப்பாட்டி விட்டீங்க. இன்னும் நிறைய இதை நிப்பாட்டினாங்க. முக்கியமாக இந்த ரெண்டு இது மாணவர்கள் சம்மந்தப்பட்டது, அதனால நான் சொல்கிறேன், எனக்கு ஞாபகத்தில் இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு இதையும் நிப்பாட்டி விட்டு இவங்க மாணவர்களுக்கு நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் முளை வரைக்கிறாங்க. அப்படியே மாணவ சமுதாயம் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுறோம்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நாங்கள் தமிழகத்தில் வந்து ஐஐடி கொண்டு வரோம், ஐஐஎம் கொண்டு வரோம். என்ன எம் இவ்வளோ நாள் என்ன செய்துட்டு இருந்தீங்க? இவ்வளவு நாளும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? ஏன்னா அடுத்து என்னமோ பிரதமர் அதை தான் கொண்டு வர போறாரு தமிழ்நாட்டுக்கு. ஏற்கனவே இவங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு டிராமா கம்பெனின்னு பாருங்களேன். திமுகனாலே அது வந்து ஒரு திருட்டு கும்பல், அது அவ்வளவு மோசடி தான் பண்ணும். எத்துவாளி கும்பல், அது எத்துவாளித்தனம் மட்டும் தான் செய்யும். நேர்மையான அரசியலும் பண்ண தெரியாது, நேர்மையான மக்களுக்கு நல்லது செய்யவும் உங்களுக்கு தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. ஆனால் வந்து எத்துவாளித்தனம் நல்லா பண்ணிட்டே அலைவாங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க, நான் அதை ஏற்கனவே சொன்னேன் தான். தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினா பதினாலு வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் இருந்தாங்க. எத்தனை எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க? ஏன் கொண்டு வரல? இவன் கையில எல்லாமே இருந்தில்ல சார், அப்ப கொண்டு வந்திருக்கலாம் தானே, ஏன் கொண்டு வரல? கொண்டு வராதது மட்டும் இல்லை, அங்கிருந்து மோடி மகான் ஒரு இதை கொடுத்தார்ல, ஒரு எய்ம்ஸ், அது ஏதோ அது இந்தியா முழுக்க இருபதுக்கு மேற்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்து எல்லாமே திறந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு வேணா வேற அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேணா ஒன்று ரெண்டு தான் இருக்கும். பாக்கி எல்லா எய்ம்ஸ் மருத்துவமனையும் திறந்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு எப்படியாவது கொடுக்கணும்னு மெனக்கெட்டு கொண்டு முத வந்து நிலத்தை கையகப்படுத்தல போட்டு இழுத்துட்டு கிடந்தாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா தடங்கல் பண்ணி தடங்கல் பண்ணி கடைசியில வந்துட்டு அதுக்கு நிதி உதவி பங்கா ப ஜப்பான் நாட்டினுடைய நிதி உதவியோட அதை கட்டுறதா ஒரு தீர்மானம் போட்டு வச்சுட்டாங்க. அதனால அந்த நிதி வர்றதுல தாமதமானதுனால அது கொஞ்சம் இருக்கு. நாங்க அந்த நிதியை தர நீங்க கட்டுங்கன்னா என்னைக்கோ வேலை முடிஞ்சிருக்கும், சரிதானே? அதை செய்யறதுக்கு துப்பு இல்லை. இப்ப அங்க வேலையை தொடங்கிட்டாங்க. அப்போ நீங்க என்ன செய்யறாங்க, எய்ம்ஸ் எங்கன்னு ஒரு செங்கலை வச்சு கா காணிச்சு மக்களை ஏமாத்துனாங்க. இதோ பாருங்கள். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க தாத்தா எத்தனை எய்ம்ஸை கொண்டு வந்தார்? கருணாநிதி எத்தனை எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் அமைச்சார்? அவ்வளவு ஊறுபட்ட தனியார்களுக்கு அப்படியே ஏகப்பட்ட எம்பிபிஎஸ் காலேஜை வாரி வாரி வழங்குனீங்களா? மத்திய அரசுல இருக்கும்போது அள்ளி அள்ளி கொடுத்தீங்களா? ஒரு பக்கம் சாராய ஆலைகளை திறக்க அனுமதி கொடுத்தீங்க, இன்னொன்னு கல்வி அது எம்பிபிஎஸ் காலேஜுகளை நிறைய திமுக காரனா பார்த்து கொடுத்துட்டு இருந்தீங்களா? ஒரு நாலு அரசாங்க இதுக்கும் ஒரு நாலஞ்சு இதை கொண்டு வந்திருக்கலாம்ல, ஒரு பத்து பதினஞ்சு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார் பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்தார்.
குறைந்த காலத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை, மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை இதெல்லாம் கொண்டு வந்தார். அப்ப பதினொன்னு குறைந்த நாள்ல கொடுத்தார் தமிழகத்துக்கு. ஆனா எய்ம்ஸுக்கு வே-, வேலை நடக்கலைன்னு சொல்லி அதை அவ்வளவுத்தையும் பூசி மெழுகிட்டு இந்த பாருங்க எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. எல்லா உங்களுடைய மோசடி, பித்தலாட்டம், எத்துவாளித்தனம், ஏ-, ஏமாத்துற புத்தி எல்லாமே கொள்ளையடிக்கிற கும்பல் நீங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. இனிமே நீங்க மக்கள்கிட்ட போகும்போது செருப்படி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் மறுபடியும் அதே மாதிரி வராங்க. அதாவது ஸ்டாலின் வேற ஒரு உலகத்துல வாழ்றாருங்க. இந்த அறிக்கையை பார்க்கும்போது நான் இவ்வளவு சொன்னோம்ல, முக்கியமானதான் சொல்லியிருக்கேன். இதை பார்க்கும்போது என்ன தெரியுது, ஸ்டாலின் வந்து நம்ம யதார்த்த உலகத்திலே இல்லை. தமிழர்கள் வந்து என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம், ஏமாத்திடலாம். அவனுக்கு நம்ம ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், அவனுக்கு கோட்டர் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், அவனுக்கு கோ-, பி-, பிரியாணி வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இப்படியே நினைச்சு அவங்க வேற உலகத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தேர்தல் வாக்குறுதி, இந்த தேர்தல் அறிக்கை எல்லாமே. சிந்திக்க வேண்டியது யாரு அப்படின்னா, முக்கியமாக ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். திமுகவுல இருக்கக்கூடிய இந்துக்காரன் கண்டிப்பா சிந்திக்கணும். திமுகவில் உள்ள சாதாரண தொண்டர்கள் நல்லவனா இருக்கான், இந்துக்காரன் இல்லை எவனா இருந்தாலும் சரி நல்லவனா இருக்கான், நேர்மையானவனா இருக்கான், உழைச்சி சம்பட சாப்பிடக்கூடியவங்களா இருக்காங்க. ஏதோ எங்க தாத்தா காலத்துல இருந்தே திமுகல இருக்கோம், அதனால நாங்க திமுகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல பல பேர் திரும்பி வந்துட்டாங்க, இன்னும் பல பேர் இருக்காங்க. அவங்களும் நீங்களும் சிந்திக்கணும், கண்டிப்பா சிந்திக்கணும், நாட்டின் நலன் கருதி சிந்திக்கணும். பாருங்க, தேர்தல் வாக்குறுதி இதெல்லாம் குடிக்க கொடுக்க கொடுத்த இவர் தான் தமிழகத்துல போதைப் பொருளை கட்டவிழ்த்து தொடர்ந்து விட்டுருக்காங்க. நம்ம அ-, அடுத்த சந்ததியினர் வந்து போதை பொருள்னாலேயே நாசமா போக போகுது. மெத்தோபெட்டமின் லேட்டஸ்ட் வரவு, அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அதை அதை சுத்தமா காலி பண்ணோம்னா அதை அதை ஒ-, ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. பெண் மாணவிகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சமுதாயம் எவ்வளவு நாசமா போற போறதுன்னு பாருங்க. அதாவது ஒரு நாடு நாசமா போனா அதுக்கு வேற எதுவுமே செய்ய வேண்டாம், பெண்களை தவறான வழிக்கு திருப்பி விட்டா போதும். இந்த மாதிரி மது, அப்புறம் இந்த மாதிரிப்பட்ட போதை இது, அதை நீங்க இந்த மாதிரிப்பட்ட போதை பொருளெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதோட நாசம் அழிஞ்சே போயிடும். அப்புறம் விபச்சாரம், இதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்து இந்த ம-, ஒழுக்கக்கேடான வேலைக்கும் போயிடுவாங்க. இதைத்தான் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் செய்யறதுக்கு முன் வருதே தவிர மக்களை மேம்படுத்தணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி இவங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா கர்மா மிக பெரியது, கர்மா மிக பெரியது. நீங்க செய்த வினையை நீங்க தான் அறுத்து ஆகணும். நீங்க வினையை விதைச்சிட்டீங்க, அதை நீங்க தான் அறுத்து ஆகணும். நன்றி, வணக்கம்.